அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் மனிதன் எத்தனை நிலைகளை சந்திக்கிறான். சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, நிறைவு, குறைவு என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனநிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த எல்லா நிலைகளிலும் மாறாமல் நம்முடைய வாயிலிருந்து வெளிப்பட வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை இருக்கிறது. அது தான் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வார்த்தை சாதாரணமான ஒரு சொல் அல்ல. இது ஒரு ஈமானின் அடையாளம். ஒரு முஸ்லிமின் உள்ளத்தில் அல்லாஹ் மீது இருக்கும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. பல நேரங்களில் நாம் நினைக்கிறோம், எல்லாம் சரியாக இருந்தால் தான் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று. ஆனால் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நிலைமை சரியாக இருந்தாலும் சரி, சரியில்லை என்றாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நமக்கு புரியாத பல பாதுகாப்புகள் அல்லாவின் பக்கம் இருந்து நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. நமக்கு தெரியாமலே வந்திருக்கும் சோதனைகள் தள்ளப்பட்டிருக்கலாம். நம்மால் தாங்க முடியாத கஷ்டங்கள் நம்மை எட்டாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம். இதையெல்லாம் நினைத்தால் இன்றைக்கு நாம் சந்திக்கும் சிறிய பிரச்சனைகளுக்காக கூட அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அன்பர்களே, மனிதனின் பழக்கம் என்ன தெரியுமா? எது இல்லை என்பதையே நினைத்து மனம் உடைந்து போவது. எது குறை என்று மட்டும் கணக்கு போடுவது. ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய நியாமத்துகளை எண்ணி பார்த்தால் ஒரு முழு நாள் போதாது. கண் திறந்து பார்க்க முடிகிறது, காது கேட்கிறது, வாயால் பேச முடிகிறது, காலால் நடக்க முடிகிறது. இந்த நியாமத்துகளில் ஏதாவது ஒன்று இல்லையென்றால் வாழ்க்கை எவ்வளவு சிரமமாக இருக்கும் என்று ஒருமுறை யோசித்து பாருங்கள். அதனால் தான் அல்லாஹ் குரானில் மீண்டும் மீண்டும் கேட்கிறான், உங்கள் இறைவனின் எந்த அருளை நீங்கள் மறுப்பீர்கள் என்று. நாம் சாப்பிடும் உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். சாப்பிட்ட உணவு செரிக்கிறது. செரித்தது உடலுக்கு சக்தியாக மாறுகிறது. தேவையில்லாதது கழிவாக வெளியேறுகிறது. இந்த முழு அமைப்பும் எந்த சத்தமும் இல்லாமல், எந்த புகாரும் இல்லாமல் அல்லாவின் கட்டளையின்படி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இந்த அமைப்பில் சிறிய கோளாறு வந்தால் அன்றைக்கு தான் நாம் உணர்வோம், அல்லாஹ் எவ்வளவு பெரிய நியாமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று. அதற்காக முன்பே நன்றி சொல்ல பழக வேண்டும். பிரச்சனை வந்த பிறகு அல்லாஹ்வை நினைப்பது அல்ல, பிரச்சனை இல்லாத போதே அல்லாஹ்வை நினைப்பது தான் உண்மையான ஈமான். அதே போல தண்ணீர். ஒரு டம்ளர் தண்ணீர் சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் தாகம் எடுத்த நேரத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் அந்த ஒரு டம்ளர் தண்ணீரின் மதிப்பு என்ன என்று தெரியும். உடலில் தண்ணீர் உள்ளே போகவில்லை என்றாலும் பிரச்சனை. உள்ளே போன தண்ணீர் வெளியே வரவில்லை என்றாலும் பிரச்சனை. மனிதனின் முழு வாழ்க்கையும் இந்த சிறிய விஷயங்களில் தான் தங்கி இருக்கிறது. அதனால் தான் அறிவாளிகள் சொன்னார்கள், மனிதனின் பெருமை அவன் வைத்திருக்கிற சொத்திலோ பதவியிலோ இல்லை, அவன் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறான் என்பதில் தான் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையை பார்த்தால் நமக்கு ஒரு பெரிய பாடம் கிடைக்கிறது.
அவர்களுக்கு இந்த உலகத்தில் எதுவும் குறையில்லை என்ற நிலை இல்லை. பல நேரங்களில் பசி, வறுமை, சோதனைகள். ஆனால் அவர்களின் நாவிலிருந்து ஒருபோதும் அல்ஹம்துலில்லாஹ் பிரியவில்லை. சாப்பிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட முடியாவிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், வெற்றி வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், சோதனை வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நமக்கு முன்மாதிரி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை சற்று நிதானமாக திரும்பி பார்ப்போம். நமக்கு ஒரு வீடு இருக்கிறது, ஒரு வேலை இருக்கிறது, ஒரு குடும்பம் இருக்கிறது, அல்லது இவற்றில் சில குறைவாக இருக்கலாம். ஆனால் உயிர் இருக்கிறது, ஈமான் இருக்கிறது, அல்லாஹ்வை அழைக்க ஒரு நாவு இருக்கிறது. இதைவிட பெரிய நியாமத்து வேறு என்ன வேண்டும்? இந்த ஈமான் இல்லாமல் போயிருந்தால் இந்த உலகத்தின் எல்லா வசதிகளும் இருந்தாலும் வாழ்க்கை வெறுமையாக தான் இருக்கும். அன்பர்களே, அல்லாஹ் ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறான். நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தருவேன் என்று. இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது அல்லாவின் வாக்கு. நாம் குறைவாக கிடைத்ததற்காக கூட அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அந்த குறை நிறைவாக மாறும். ஆனால் கிடைத்ததை மறந்து புலம்பினால் இருக்கும் நியாமத்தும் பறிபோகும். அதனால் தான் அறிவாளிகள் சொல்வார்கள், நன்றி சொல்லாத நாவு பரக்கத்தை இழந்த நாவு என்று. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றிலிருந்து ஒரு முடிவு எடுப்போம். எந்த சூழ்நிலையிலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்வோம். காலை கண் திறந்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ், இரவு தூங்க செல்லும் முன் அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சோதனை வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், நம்முடைய உள்ளத்தை அமைதியாக்கும், அல்லாவின் உதவியை நம்மை நோக்கி இழுக்கும்.
اللهم وفقنا لشكر نعمك، واجعل ألسنتنا رطبة بذكرك، وارزقنا الجنة بغير حساب. اللهم وفقنا لشكر نعمك، واجعل ألسنتنا رطبة بذكرك، وارزقنا الجنة بغير حساب.
பொருள்: யா அல்லாஹ், நீ எங்களுக்கு அளித்த அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தும் தௌஃபீக்கை எங்களுக்கு வழங்குவாயாக. உன் நினைவால் எங்கள் நாவுகளை எப்போதும் ஈரமாக வைத்திருப்பாயாக. எங்களை கணக்கில்லாத சொர்க்கத்தை அடையச் செய்வாயாக. இந்த உரை உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், Like செய்யுங்கள், Share செய்யுங்கள். இந்த செய்தி இன்னொருவரின் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தலாம். அல்லாஹ் நம்மனைவருக்கும் தௌஃபீக் அளிப்பானாக. வாஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.